Nilgiri மாவட்டம் பந்தலூர் அருகே மலைக்கிராம சாலையை சீரமைத்து தராத மாவட்ட நிர்வாகத்தை கண்டித்து வீடுகள் முன்பு கருப்பு கொடி கட்டி கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அடுத்த நெலாக்கோட்டை அருகே ஐயங்கொல்லி குதிரை வட்டம் மலை கிராமம் அமைந்துள்ளது. இங்கு நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பழங்குடியின குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் காஃபி, தேயிலை தோட்டங்களிலும் கிடைக்கும் கூலி வேலைகளையும் செய்து வாழ்க்கையை நடத்தி வருகின்றனர். இந்த ஐயங்கொல்லி குதிரைவட்டம் கிராமத்தில் தெருவிளக்கு, குடிநீர், சாலை என அடிப்படை வசதியின்றி கிராம மக்கள் சிரமப்பட்டு வருகின்றனர். முக்கியமாக செரியேரி முதல் குதிரைவட்டம் வரையில் உள்ள சாலை குண்டும் குழியுமாய் காட்சியளிக்கிறது. இந்த சாலையில் செல்ல முடியாமல் கிராம மக்கள் தவித்து வருகின்றனர். குதிரைவட்டம் பகுதிக்கு இந்த ஒரு சாலையை மட்டுமே மக்கள் நம்பி உள்ளனர். அவசர தேவைக்கு ஆம்புலன்ஸ் வாகனங்கள் வர முடியாத சூழல் உள்ளது. உடல்நிலை சரியில்லாதவர்களை சரியான நேரத்திற்கு மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல முடியாமல் சில உயிரிழப்புகளும் நடந்துள்ளது. மேலும் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்புவதிலும் வேலைக்கு செல்வதிலும் பெரும் சிரமத்தை சந்தித்து வருவதாக கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த சாலையை சீரமைத்து தரக்கோரி கிராம மக்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர் முதல் வட்டாட்சியர் வரையில் புகார் மனுக்களை அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் செரியேரி முதல் குதிரைவட்டம் வரையிலான சாலையை சீரமைத்து தராத மாவட்ட நிர்வாகத்தையும் விளம்பர திமுக அரசையும் கண்டித்து குதிரைவட்டம் கிராம மக்கள் தங்கள் வீடுகளில் கருப்பு கொடி கட்டியும் தேர்தலை புறக்கணிக்கிறோம் என்ற பேனரை வைத்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ചെറിയേരി കുതിരവട്ടം കൂലാൽ சாலையை சீரமைத்து தருமாறு ஒரு நாலு மாதங்களுக்கு முன்பு அதிகாரிகளிடம் நாங்கள் மனு எல்லாம் கொடுத்து ஒப்படைத்தார். அதுக்கு பின்னாடி தேர்தல் கணிப்போம் என்ற பேனரை நாலு மாதத்துக்கு முன்னாடியே நாங்கள் இந்த சாலைக்கு அருகிலே வைத்திருந்தார். நாலு மாதங்களாയിട്ടും இதுவரைக்கும் இந்த ரோடு சீரமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையை ஏற்று ஒரு நடவடிக்கையும் எடுக்காதனால் தான் இப்போ எல்லா வீடுகளுக்கும் முன்னாடியும் கருப்பு கொடியேற்றி இந்த போராட்டம் நடத்தி வருகிறார்.
குதிரைவட்டம் கிராம சாலையை சீரமைக்காவிடில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை புறக்கணிக்க உள்ளதாகவும் கிராம மக்கள் எச்சரித்துள்ளனர்.
ரோடு போடாததுனால எங்கள் ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இன்னைக்கு கருப்பு பேனர் வச்சு கருப்பு கொடி ஏந்தி இப்போ போராட்டம் நடத்தியிருக்கோம். இதுக்கு அதனால் இந்த டைமு இந்த ரோடு சரி பண்ணி கொடுக்கலன்னா நாங்கள் வந்து தேர்தலை புறக்கணித்து போராட்டம் நடத்திக்கிறோங்கிறத இதெல்லாம் தெரிவிச்சுக்கிறோம்.
ஒரு கிராமத்திற்கு சாலை, மின்சாரம், குடிநீர் என்பது அடிப்படை வசதிகள். அந்த வசதிகளை கூட விளம்பர திமுக அரசு செய்து கொடுக்காமல் வஞ்சித்து வருவதாக குதிரைவட்டம் மலை கிராம மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.